வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அதிமுக ஐடி விங்கின் பொறுப்பாளர் நாச்சியாள் சுகந்தி மேடம். வணக்கம். பல நாள் திட்டமிட்டு நடத்தப்பட்ட விஜயினுடைய அந்த மாநாட்டில் வந்து தொண்டர்கள் நடந்துகிட்ட விதமும், அதே சமயத்துல வந்து திரு EPS அவர்கள் வந்து திருமுனையில நடத்தின அந்த கூட்டத்துல கட்டுக்கோப்பா இருந்த தொண்டர்களும் என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க? இந்த தொண்டர்கள் வந்து முடிகிற வரைக்கும் அதே இடத்துல நின்று அவருடைய உரைகள் கேட்கிறாங்க.
இப்போ இவருக்கு விஜய்க்கு வருகின்ற கூட்டம் அத்தனையுமே தொண்டர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து விஜய்ங்கிற ஒரு பெரிய ஸ்டாரை பார்க்க வந்த கூட்டமும் இருக்காங்க. ஏன்னா அவரு அவர் பேசுறதுக்கு முன்னாடியே அவரை தூரத்துல இருந்து பார்த்தோன்னே ஒரு கூட்டம் வந்து கலைஞ்சிருச்சாங்க. அது ஒரு குரூப் கலையிறாங்க அப்படின்னா அவருமே அவருமே விஜயுமே வந்து நம்ம கூடுற கூட்டம் எல்லாம் அவரே தான் அந்த டைலாக்கையும் சொன்னார், கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்னு இந்த மாதிரி மேடைக்கு மேடை பேசிக்கிறவங்கன்னு எங்களை தான் தாக்கினாருன்னு நினைக்கிறேன், இப்படியெல்லாம் நீங்க சொல்றீங்க அப்படின்றது அது அவருக்கே தெரியும். ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல கேப்டன் விஜயகாந்த் கூடாத கூட்டம் கிடையாது மதுரையில.
ஆமா
கட்சி ஆரம்பிக்கும் போது நீங்களா அப்ப ஃபீல்டுக்கு போயிருந்துருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கூட்டம் கிடையாது. அங்க கூடின அந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறி இருந்துச்சுன்னா கேப்டன் தான் இத்தனை வருஷமும் இங்க முதலமைச்சரா இருந்திருக்க முடியும்.
ஆமா ஆமா
அவ்வளோ ஒரு கூட்டம். ஆனா கூடுற கூட்டம் வேற, ஓட்டு போடுற கூட்டம் வேற. ஓட்டு போடுறது முதல் ரீசன் அந்த கட்சியின் கொள்கைக்காக போடுறவங்க ஒரு குரூப் இருப்பாங்க. அந்த கட்சியில இருக்கின்ற தலைவர்கள் மேல இருக்கின்ற ஈர்ப்புல போடுறவங்க இருப்பாங்க. சில பேர் வந்து எங்க அப்பா போட்டாரு அம்மா போட்டாங்க அதெல்லாம் போடுறேன்னு ஒரு குரூப் இருக்கும். சிலருக்கு பர்சனலா எனக்கு அந்த கட்சி ஆட்சி செய்யும் போது செஞ்ச விஷயங்கள்ல பலனடைந்த பயனாளி நான், அதனால நான் ஓட்டு போடுறேன்னு இருப்பாங்க. இப்போ எனக்கு இது வந்து பர்டிகுலரா அம்மாவோட ஆட்சியில தாங்க எனக்கு வேலை கிடைச்சது, நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆனேன், அதுக்காகவா அவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க ஓட்டு போடுவாங்க. அதிமுகவோட ஸ்ட்ரென்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பயனடைந்தவங்க தான். தாலி தங்கம் வாங்கினவங்க இருப்போம் இருப்பாங்க, சைக்கிள் வாங்கினவங்க இருப்பாங்க, மிக்சி கிரைண்டர் வாங்கினவங்க இருப்பாங்க. அப்போ அந்த பயனாளிகள் யார் வந்து நாங்க எனக்கு அம்மா இப்படி பண்ணினாங்க அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்துக்காக போடுறவங்க இருப்பாங்க. இப்போ வந்து புரட்சி தலைவர் காலத்துல வந்து அந்த விஏஓன்னு புதுசா ஒரு இதை வந்து விஷயத்தை, அதாவது அதுதான் உண்மையான சமூகம். எல்லாம் அதாவது இவர் தான் பரம்பரையா இவர் தான் பண்ணையார் அப்படிங்கிற இருக்கிற இடத்துல அப்படிலாம் ஒரு சிஸ்டமே கிடையாது. உன் வில்லேஜுக்கு உன்னுடைய கிராமத்துக்கு ஒரு கிராம நிர்வாக அலுவலர்னு ஒருத்தர் வருவார். அவர் எல்லா காஸ்ட்ல இருந்தும் வருவார், எஸ்சில இருந்து வருவார், பிசில இருந்து வருவார், எஃப்சில இருந்து வருவார், எல்லாருமே. அப்படிங்கும் போது இதுதான் உண்மையிலுமே ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சி. அப்ப அதனால ஒரு விஏஓ எம்ஜிஆர் ஆட்சியில் உருவானவர்கள் இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து பெரிய லெவலுக்கு போயிருக்கும். அப்ப அந்த நன்றி கடனை காண்பிப்பதற்காக ஓட்டு போடுவாங்க இருப்பாங்க. ஏன் வந்து அதிமுக நிறைய வருஷம் ஆட்சியில் இருந்துச்சா, இது எல்லாமே அந்த காலகட்டங்கள்ல பயனடைந்தவர்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா விஜய்க்கு வந்து அந்த அப்படி எதையும் நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஒரு கட்சி வந்து இப்போ திமுக கூட்டமும் நடக்கும் சார், அதிமுகவோட கூட்டமும் நடக்கும். இப்போ விஜயோட கூட்டத்தையும் நீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ போன வருஷம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில அதிமுக பெரிய அளவுக்கான ஒரு மாநாடு நடந்துச்சு.
ஆமா.
அந்த மாநாட்டுல எங்கேயாவது சேரை போட்டு வச்சாங்க, இல்ல வேற எதையாவது போட்டு உடைச்சாங்க. சன் டிவி பர்டிகுலரா ஒரு அவதூறை கிளப்பணும்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் அப்படி ஆயிடுச்சுன்றத ஒரு அது ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணாங்க.
ஆமா,
அது நியூஸ் இல்லை, இவங்க கிரியேட் பண்ணின ஒரு நியூஸ். ஆனா அதை அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தாண்டி எந்த ஒரு அதிமுக கூட்டத்திலையும் தலைவர் அங்க பேசிட்டு இருப்பாரு, இங்க பத்து பேர் உட்காந்து சீட்டு அடிச்சிருவாங்க. அது நடக்கும். உதயநிதி பேசிட்டு இருப்பாரு. உதயநிதி சேலத்துல ஒரு மாநாடு நடத்துறாரு, இளைஞர் மாநாடு. அங்க அவர் பேசிட்டு இருக்காரு, இங்க வந்து உட்காந்து கூட்டத்துல உட்காந்து சேர்ல இருந்து கீழே உட்காந்து எல்லாரும் உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க, பக்கத்துல சரக்கு பாட்டு. அப்ப அது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க பேசி பேசி கேட்டு நமக்கு சலிப்பாயிடுச்சு அப்படின்னு ஒரு குரூப். இவன் என்னத்த பெருசா பேசிட போறான், அதுவும் அவங்க மென்டாலிட்டியா இருக்கலாம். இங்க வந்து இது இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினோட இருக்கணுங்கிறத வந்து அம்மா இருக்கும்போதே உருவாக்கிய ஒரு விஷயம். அவங்க வந்து சிஸ் என்ன சொல்றது, அவங்க ஒரு மேன் ஆஃப் டிசிப்ளின். அம்மா பொறுத்தளவுக்கு அவங்க விமன் ஆஃப் டிசிப்ளின் தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா
அப்புறம் அவங்க வந்து ஒரு இராணுவ கட்டுக்கோப்போட ஆட்சியை வச்சிருந்தாங்க, கட்சியையும் வச்சிருந்தாங்க.
கண்டிப்பா.
அது அப்படியே எல்லா தலைவரும் அம்மா மறைந்த பிறகும் அது அன்னைக்கு இருந்த எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்கிட்டையும் அந்த டிசிப்ளின் இருந்தது. நீங்க எங்கேயாவது ஒரு அதிமுக கூட்டத்துல கூட்டத்தை சேர்க்கறதுக்காக கரகாட்ட கூட்டம் பண்ண மாட்டாங்க, கரகாட்ட டான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா டிஎம்கே மீட்டிங்ல கரகாட்ட டான்ஸ் இல்லாம கூட்டமே நடக்காது. அப்ப இதெல்லாம் தான் சார் பேசிக் ஒரு டிஃபரன்ஸ். ஒரு கரகாட்ட கூட்டத்தை டான்ஸை பாக்குறவங்களோட மென்டாலிட்டி எப்படி மாறும்? அவன் டிசிப்ளினா இருக்கணும்னு நினைப்பான். அந்த அந்த மாதிரி ஒரு டான்ஸை பார்க்கணும்னா நான் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தா தான் என்னால் அதை பார்க்க முடியுங்கிறது தான் அவங்களோட இது. அப்போ வந்து ஒரு மது போதையில உட்காந்துருக்கவன் கூட்டத்துல எப்படி டிசிப்ளினா உட்காந்துருப்பான்? உடனே அந்த நீங்க எப்பயுமே பாருங்க, திமுக கூட்டம் முடிஞ்சோடனே போன் காணாமல் போனது, பர்ஸு காணாமல் போனது, நகை காணாமல் போனது வரும் சார். இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியனோட செல்போன் ஐபோன் வந்து அந்த இதுல வந்து திமுக ஆபீஸ் திறக்கிறாங்க டெல்லியில. அந்த கூட்டத்துல அந்த அம்மாவோட போன் காணாம போயிடுச்சு.
ஆமா, ஆமா,
இவ்வளவுதான், இவ்வளவுதான் உங்களோட டிசிப்ளின். ஆனா அதிமுக கூட்டங்கள்ல நீங்க எப்பயுமே இந்த மாதிரி பெண்கள்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணினாங்க கூட்டங்கள்ல, இல்ல அங்க தொங்கிட்டு இருந்த வாழைத்தாரை தூக்கிட்டு போனாங்க, கரும்பு தாரை தூக்கிட்டு போனாங்க, எதையோ ஒரு பொருளை உடச்சு போட்டு போனாங்க, அதெல்லாம் வராது. அது ஏன் அப்படின்னீங்கன்னா தலைவர்கள் உருவாக்கி வைக்கின்ற அந்த டிசிப்ளின் தான். அப்ப தலைவர்கள் உருவாக்கி வைக்கிற அந்த டிசிப்ளின் அப்படின்னா அந்த தலைவர்கள் வந்து அவங்க அவர்களுடைய தொண்டர்களுக்கு எவ்வளவு தூரம் டிசிப்ளின் தான் இருந்திருக்காங்க. ஒரு டைம்க்கு மீட்டிங் வரணும் அப்படின்னா நீங்க வந்து நாலு மணி மீட்டிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க வந்து அஞ்சு மணிக்கு வந்தது ஆறு மணிக்கு வருது, அது பல ஊருக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறத கட்சிக்குள்ள நடக்கிற கூட்டத்துக்கு பத்து மணினா பத்து மணி பத்து ஒண்ணுக்கு அம்மா உள்ள இருப்பாங்க அப்படின்னு ஒரு உருவாகிற அந்த ஒரு டிசிப்ளின் அது வந்து ஒவ்வொருத்தருக்குமே.
ஆமா
இன்னைக்கு அம்மா இல்லைங்கிற இடத்துல கூட அம்மா இருந்தா இது இப்படிதான் இருக்குங்கிற மாதிரி எல்லாருமே அதை நம்பி பின்பற்றுகிறார்கள் இல்லையா? இப்ப EPS அவர்கள் இருக்கின்ற இந்த சம இதுல கூட தலைமை கழகத்தில் நடக்கக்கூடிய பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா கரெக்டா பத்து மணிக்கு, முன்ன பின்ன ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் கூட இதாகாது.
ஆமா.
அப்போ அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறது தலைவர்களுக்கு இருந்தா தான் தொண்டர்களுக்கு வரும்.
தலைவர்கள் இப்ப நீங்க விஜய் வந்து ஆறு மணிக்கு மேல பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப அவர் என்ன மாதிரியான ஒரு தலைவர்? அப்படிங்க நீங்க ஒரு சமூகத்தை ஆஹ் நீங்க வந்து அவர்கள் தொண்டர்களாகவோ ரசிகர்களாகவோ யாரா வேணாலும் இருக்கலாம். நீங்க டிசிப்ளின் ஆக்கணும்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஐக்கானா யார் பார்க்கறாங்களோ அவங்க ஒரு டிசிப்ளின் தான். பொது வாழ்க்கைக்கு வரும்போது இந்த மாதிரியான ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது, ஒரு சுய கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் ஆஹ் இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் வளர்ந்துருக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தேவையான விஷயமா இருக்குது. அது விஜய் கட்சியில இல்லைங்கிற மாதிரி தான் அவங்களுக்கே தெரியும். அது இல்லை அப்படிங்கிறதுனால தான் அத்தனை ஆயிரம் சேரை போட்டு உடச்சி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த போடுற ஷாமியானாவை கூட தூக்கிட்டு கழட்டிட்டு போயிட்டாங்கன்னா நியூஸ் வருது. அப்படிங்கும்போது அது இது வெறும் ஆர்வ கோளாறுல பண்றது கிடையாது. அவங்க எல்லாத்துக்கும் இன்ஸ்பிரேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே. அவங்களுக்கு தான் சேரை உடச்சிட்டு போவாங்க. டிஎம்கே கூட்டங்கள் எல்லாம் இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்காந்து சேரை கூட்டம் முடியும் போது அப்படியே தூக்கிட்டும் போயிருக்காங்க. அப்ப அவங்க டி டிவி கேக்கு வந்து இந்த மாதிரி சேரை உடைக்கிறது, ஷாமியானாவை தூக்கிட்டு போறது, வாழைத்தாரை தூக்கிட்டு போறதுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் உடன்பிறப்புகள் தான், டிஎம்கே காரங்க தான். ஏன்னா அவங்க தான் இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க.
சமீபத்துல வந்து திரு நயினார் நாகேந்திரன் வந்து கொடுத்த அந்த பேட்டியில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணியுடைய தமிழக தலைவர் வந்து திரு எடப்பாடி தான், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு கிளியரா வந்து சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற சில ஊடகங்களோ இல்லை வந்து வந்து அமித்ஷா வந்து எடப்பாடியை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணல, அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இதை வந்து கிரியேஷனை வந்து எப்படி பார்க்குறீங்க?
சரி, இவங்க ஒரு நேர நேரட்டிவ்ன்றதை செட் பண்ணிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட கூட்டணி அறிவிக்கப்பட்டதுல இருந்து இதை வந்து அந்த அந்த சொல்ற ஆட்கள் இந்த நேரட்டிவ் செட் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. இல்லை அவங்கள நீங்க யாருன்றதை பார்க்கணும். அவங்கள நீங்க கண்காணிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த நேரட்டிவை உற்பத்தி பண்றவங்களே அவங்க. அப்ப இப்படி ஒரு கருத்தா கருத்தை திருப்பி திருப்பி மீடியால உட்காந்து பேசுறாங்கன்னா அவங்க அந்த பட்டி இப்படியான ஒரு விஷயத்த பேசுறதுக்காக அவர்களுடைய தலைமையில இருந்தோ அல்லது அவங்களுக்கு இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவங்கள்ட்ட இருந்தோ எத்தனை கோடிகள் இல்ல லட்சங்கள் கைமாறுச்சுங்கிறதையும் பார்க்கணும். அப்ப இங்க சில விஷயங்கள், சில கருத்துருவாக்கங்கள் ஆஹ் இன்னைக்கு வந்து சிலர் உற்பத்தி செய்யறாங்க, சிலர் அதை விற்கிறாங்க. அதுதான் இதை வந்து நம்ம நான் ரொம்ப உடைச்சு சொல்றேன். ஆஹ் சில கருத்துருவாக்கங்கள் ஆஹ் தேர்தலை ஒட்டி அது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மாதிரியே வச்சுக்கிட்டு அதை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதை ப்ரொடியூஸ் பண்றது இப்படியான கருத்துருவாக்கம், நான் இது இந்த இந்த ப்ராடக்ட் உருவாக்கிட்டேன்ப்பா, இந்த எல்லா இடத்துலையும் நீ போய் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வந்து அப்படின்னு அது ஒரு குரூப் சொல்றாங்க. அவங்க யூடியூப்லயோ அல்லது டிவி சேனல்ஸ்லயோ உட்காந்து அவங்க திரும்ப திரும்ப அந்த பொய்களை பேசிட்டே இருக்காங்க. அப்ப இதுல வந்து என்ன அப்படின்னீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் இந்த கூட்டணி மீது ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பயம் வந்துச்சு. ஆஹ் நீங்க வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலோட ரிசல்ட் எல்லாம் வச்சு நீங்க தொகுதி வாரியா இது பண்ணி பார்த்தாலும் பெரிய அளவுல எல்லாம் அதிமுக தோத்து போகல. இருபத்தி ஒண்ணு வந்து எழுபத்தஞ்சு தொகுதிகளை கைப்பற்றி இருக்கிறது. அதுவே ஒரு மிகப்பெரிய பத்து வருஷம் இருந்துட்டு, அதுதான் நீங்க பார்க்கணும். பத்து வருஷம் இருந்துட்டு எழுபத்தஞ்சு தொகுதிகளை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஓட்டு அறுநூறு ஓட்டுல இருந்து அஞ்சாயிரம் ஓட்டுக்குள்ள போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு தொகுதி இருக்கு.
இந்த அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துக்குள்ள போனது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு இருபது இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இங்க ஒரு பதினஞ்சு, இங்க ஒரு இருபது, முப்பத்தஞ்சு ஆட்சியை பிடித்திருந்தாங்க. அப்போ மூணாவது முறைக்கும் வாய்ப்பு இருந்திருக்கு. இப்போ இதே இந்த டேட்டா வச்சு அவங்களும் கால்குலேட் பண்ணி தான் பார்ப்பாங்க.
ஆ.
இப்போ அதிமுக இருபத்தி ஒண்ணுல அமைச்ச கூட்டணிக்கும் டிஎம்கே அமைச்ச கூட்டணிக்கும் ரொம்ப பெரிய ஓட் பேங்க்லாம் வித்தியாசமே கிடையாது, சரிங்களா? அதுலயே வந்து உங்களுக்கு அமமுக வந்து அந்த பக்கம் ஒரு இருபது தொகுதிகள்ல அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க தனியா நின்னால அவங்க கொஞ்சம் அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்கேஸ் அவங்களும் அந்த சமயத்துல கூட வந்திருந்தாங்கன்னா வெற்றி வந்து இந்த அத்தமேட்டிக் கால்குலேஷன் படி உங்களுக்கு வந்து எல்லாமே மூன்றாவது முறையும் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைச்சர், அதிமுக ஆட்சி அமைச்சர் அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் அப்போ இப்போ இது வந்து பெரிய அளவுக்கு வேலை செய்யும்.
கண்டிப்பா. ஆமா.
Narration, production house, marketing house அப்படின்னு உங்களுக்கு இதை விற்கிறதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு சில பத்திரிகையாளர்கள் வந்து திடீர்னு அரசியல் விமர்சகர்களாக இப்போ மாறுவாங்க. இதெல்லாம் நடக்கும், மாறுவாங்க. ஸோ நீங்கள் இந்த இந்த விஷயத்தை நீங்கள் எங்கே சொல்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக ஒரு வீடு, நீங்கள் கூட அப்படி மாறலாம், ஈஸியாக ஒரு வீடு, இல்லாட்டா அந்த காலேஜில் உங்கள் பொண்ணுக்கு ஒரு இடம், இந்த மெடிக்கல் காலேஜில் உங்கள் பையனுக்கு ஒரு இடம், ஏதோ ஒரு ஒப்பந்தம் எல்லாம் டிரான்சாக்ட் ஆகிட்டு இருக்கு. நான் அவதூறாக சொல்லுவேன். நீங்கள் வேணா இப்போ இந்த மீடியாக்கள்ல திரும்பி திரும்பி பேசுகிறவங்கள பாருங்க, இன்னைக்கு அவங்களோட சொத்து மதிப்பு என்ன, எலெக்ஷன் முடிஞ்சாலும் அவங்க சொத்து மதிப்பு என்னன்னு பாருங்க. ஊர்ல அவங்க சொந்த ஊர்ல ஒரு வீடு வந்துருக்கும், இவங்க இன்னைக்கு பத்து லட்ச ரூபாய் கார்ல போயிட்டு இருக்காங்க, எலெக்ஷன் முடிஞ்சாலும் முப்பது லட்ச ரூபாய் கார்ல போவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்போ இது என்ன அப்படின்னீங்கன்னா இது வந்து நேரேஷன் விற்பனை செய்வது தான் இவங்களோட வேலை. அதை வந்து இந்த இந்த மாதிரி நேரேஷனை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு பெண் ஹவுஸ், பெண் நிறுவனம்னு ஒன்று இருக்குது. அவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க, இவங்க விற்கிறார்கள். இது ஆனால் மக்கள்கிட்ட எடுபடுமா அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா தெரியும். அதனால இது வந்து என்னன்னா போன இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கும் இருபத்தி ஆறுக்கும் பெரிய வித்தியாசம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கிடையாது. அதிமுக அப்போ இன்னும் கொஞ்சம் hard work hard work in the sense இன்னும் கூட சில இடங்கள்ல மைனூட்டா ஒர்க் பண்ணியிருந்தா மூன்றாவது முறையும் வெற்றிகரமாக ஆட்சி அமைத்திருக்கும். இப்போ ஒரு தடவை மிஸ் ஆயிடுச்சு, அது இருபத்தி ஆறுல திரும்ப ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற பட்சத்துலதான் இந்த மாதிரியான நேரேட்டிவ்ஸும் அதை விற்கிற ஆட்களும் இடையில வர்றாங்க.
திரு EPS அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கூட்டணியில வந்து இன்னும் சில கட்சிகள் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இப்ப தமிழ்நாட்டோட அறிவியல் இப்ப தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா ஓரளவு வந்து செட்டில் ஆயிட்டாங்க அணிகள்ங்கிற போது திரும்ப வந்து எந்த கூட்டணி இல்லை எந்த கட்சி தான் வந்து திரும்ப அதிமுக வரும்னு நினைக்கிறீங்க?
ஸோ இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு வந்து சொல்லவே முடியாது. இப்போ August August two thousand twenty four எலெக்ஷனுங்கிறது May twenty six அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் சாலிடாக இருக்குது. ஸோ முன்னாடியெல்லாம் கூட்டணிங்கிறது இரண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் இதாகும், இரண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க.
முன்னாடி தான் இருக்கும்.
நீங்கள் வந்து அதே மாதிரி திரும்ப இது எல்லாமே சிக்ஸாக்காக இங்கிட்டு இருக்கலாம், அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு போகலாம், இங்கிட்டு போகலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அரசியலில் எதுவுமே நிலையானது.
எதுவுமே நிலையானது கிடையாது. லாஸ்ட் மினிட்ல கூட இங்க எது வேணாலும் உருவாகலாம். அதனால எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்வது போல பெரிய கட்சிகள், கூட்டணிகள், இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே வந்து எல்லாமே இறுதி நேரம் மாற்றத்துக்கு உட்பட்டவை அப்படின்றத நீங்க ரொம்ப சந்தோஷமாவே எடுத்துக்கலாம்.
இன்றைய அரசியல் சூழலுக்கான கேள்விகள், அதுக்கான உங்களோட விளக்கங்கள் ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் இருந்தது மேடம். நன்றி.